ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அழியாத நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்தீர், நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யம் அழியாத ராஜ்யம், அதை அழிக்கவே முடியாது. நித்திய ராஜ்யம், நிலை மாறாத ராஜாங்கம். ஆமென். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமஸ்குல ஒரு தேவனுடைய ஆலயம் இருந்துச்சு. அந்த ஆலயத்தில் ஒரு வார்த்தை விதமாக எழுதப்பட்டிருந்தது. வாசி கேட்கலாம்.
கிறிஸ்துவே, உம்முடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், உம்முடைய அரசாட்சி எல்லா தலைமுறைகளிலும் நிலை நிற்கும்.
கிறிஸ்துவே, உம்முடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், உம்முடைய அரசாட்சி எல்லா தலைமுறைகளிலும் நிற்கும். முகலாயர்கள் அதை பிடித்த போது அதை பள்ளிவாசலாக மாற்றிட்டாங்க. ஆனால் அந்த வார்த்தை அழிக்கலை, ஏதோ அழியாமல் இருந்துச்சு. பிறகு பல உபத்திரவத்தில் அது போன போது எரிக்கப்பட்டது. ஆனால் கடைசி வரையிலும் சரித்திரத்தில் இந்த புத்தக ஆசிரியர் எழுதுகிறார், அந்த வார்த்தை அப்படியே இருந்துச்சு. தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு இருந்தால் எந்த உபத்திரவங்களையும் மேற்கொள்ள முடியாது, எந்த போராட்டங்களும் மேற்கொள்ள முடியாது. தேவனுடைய ஆளுகை உங்களுக்குள்ள இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. சில நேரம் பார்த்துருக்கேன், தேங்காய் முழு தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா, நாய் உருட்டும், உள்ளே இருக்கிற பருப்படுத்துக்கு அடிக்க முடியாது, உருட்டிட்டு போக வேண்டியதான், ஒன்றும் செய்ய முடியாது. சில பிரச்சனைகள், சில போராட்டங்கள் உங்களை உருட்ட பார்க்கலாம். தேவனுடைய ராஜ்யம் அசைவில்லாத ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் என்றால் பரலோக ராஜ்யம். அந்த பரலோக ராஜ்யத்தினுடைய ஆளுகை எனக்குள் வரும்போது இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் அழகாக அந்த ஜெபத்தை சொல்லிக் கொடு, பரமண்டல ஜெபத்தை சொல்லிக் கொடுக்கிறார். ஜெபிக்க தெரியாத போது சீசர்கள் கேட்டாங்க. யோவான் தன்னுடைய சீசர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது போல நீங்க எனக்கு ஜெபிக்க கற்றுத்தர வேண்டும் என்று அழகான ஆசீர்வாதமான ஒரு ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த ஜெபத்துல ஒரு நல்ல பகுதியை பாருங்க.
மத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
மத்தேயு ஆறு பத்து, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.
உம்முடைய ராஜ்யம் வருவதாக, பூமியிலேயும்
உம்முடைய ராஜ்யம் வந்தால் பரலோகத்தில் நடக்க மாதிரி உங்க வாழ்க்கையில் நடக்கும். ராஜ்யம் வந்தால் ஆளுகை. ஹல்லேலூயா. தேவனுடைய ஆளுகை அழிக்க முடியாது. சூழ்நிலைமை தேவராட்சியத்தை அழிக்க முடியாது. பிரச்சனை தேவராட்சியத்தை அழிக்க முடியாது. உங்களுக்குள் தேவ ராஜ்யத்தை கொண்டு வாருங்கள். பரிசுத்தத்தோடு, ஜெபத்தோடு, விசுவாசத்தோடு இயேசுவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொன்னால் ராஜ்யம் வரும். தேவனுடைய ராஜ்யம் வந்தாச்சுன்னா பிசாசின் ராஜ்யம் உங்களுக்கு வர முடியாது. ஹல்லேலூயா. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். தேவ ராஜ்யத்தோடு இணைந்து வாழுங்கள். தேவ கிருபை உங்களை நடத்தட்டும். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் தங்களுக்குள் நிலை கொண்டிருக்கிறபடி வாழ உதவி செய்யும். நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.